ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 92. காய்வார்கள் முன்னாலே நம்மை தேய்த்து கதை பேசி நடிப்பாரே சித்திரத்தார். மாய்வாரே இடுகாடி நம்மை போக்கி மண் பூத்த ஈசலை போல் ஆசை பொங்கி தேய்வாரே புத்திரர்கள் களத்திராதே தேரில் ஒரு பொம்மையை போர் பௌத்திராதே. செய்வாரே மக்கள் வழி இளைஞர் கூட்டம் தேர் வருநாள் திருநாட்போர் கூடுவாரே. நமது உடம்பை தேய்த்து உழைத்து கொண்டு வரும் பொருள் போதாது என்று பலர் முன்னாலேயே சண்டை செய்வார்கள். அவர்கள் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தால் ஆசை மிகுந்தவர் போல் கதை பேசி நடிப்பவர்களே விசித்திரமான குணம் கொண்ட பெண்கள். நம் உயிர் போய்விட்டால் உடம்பின் மேல் விழுந்து மாய்ந்து மாய்ந்து அழுவார்கள். உடம்பை சுடுகாட்டுக்கு அனுப்பிய பின் மண்ணிலிருந்து பூத்து வரும் ஈசலை போல் மக்களாசை பொங்கி புத்திரர்களோடும் சொந்த பந்தங்களோடும் வாழ்ந்து தேய்வார்கள். தேரிலிருக்கும் பல பொம்மைகளில் இவரும் ஒரு பொம்மையைப் போல் குடும்பத்தில் ஒருவராக இருந்து தன் மக்களோடும் பேரன் பேத்திகளுடனும் வாழ்ந்து இவரின் வம்சாவளிகளின் மேல் தீராத ஆசை கொண்டு வாழ்ந்திருப்பர். இவரும் இறந்துவிட்டால் கோயில் திருவிழாவில் கூடுவது போல் உறவினர் அனைவரும் கூடி அழுது சுடுகாட்டுக்கு தேரில் அனுப்பி வைப்பர். அன்பே சிவம், அன்பே சிவம்.